அதர்வாவோட அடுத்த அவதாரமா ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அதோட ஃபர்ஸ்ட் லுக் தான் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். கடந்த 2016ஆம் ஆண்டு தினேஷ், மியா சார்ஜ், நிவேதா பெத்ராஜ் நடிப்புல வெளியான ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற திரைப்படம் மூலியமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் nelson வெங்கடேசன். அதன் பின்னர் இவர் மாஸ்டர் படத்தை எடுத்தாரு. ஃபகானா அப்படிங்கிற போற படங்கள்லாம் எடுத்து நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில அவருக்கு தொடர்ச்சியா கிடைச்சிட்டு தான் இருந்துச்சு. அடுத்ததா அதர்வா நடிப்புல DNA அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து சித்தா படத்துல புகழ்பெற்ற nimesha அப்படிங்கிறவங்க தான் ஹீரோனியா நடிக்கிறாங்க. ஒலிவியா மூவிஸ் நிறுவனம் தான் இதை தயாரிக்கிறாங்களாமா. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. படத்தோட தலைப்பு கடந்த ஆண்டு வெளிவந்த நிலையில தற்போது படத்துல வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியிட்டிருக்காங்க. அதர்வாவோட பிறந்த நாள் அதுவுமா படக்குழுவினர் இதை ரிலீஸ் பண்ணிருக்கிறதுனால அதர்வாவோட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. DNA அப்படிங்கிற திரைப்படம் சீக்கிரமாவே திரையரங்கல்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சாமா. சோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்பொழுது கொஞ்சம் ரொமான்டிக்கா இருக்க மாதிரியும் தோணுது, த்ரில்லராகவும் இருக்க மாதிரி இருக்குது. சோ கண்டிப்பா அபிஷியலா இதை பத்தி அவங்க டீம் சொன்னா மட்டும் தான் தெரியும். அதர்வாவோட லுக்குமே வேற லெவல் இருக்கு. நார்மலாவே ரொம்ப ஹேண்ட்ஸம் லுக்ல இருப்பாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ரொமான்டிக்கான பர்சன் மாதிரியும் தெரியுது அண்ட் வில்லன் கெட்டப்பும் தெரியுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க எந்த அளவுக்கு DNA படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.